வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அதிக அளவில் தேசிய விருது பெற்ற அப்புறம் சீட் சேவர் விருதுகளை வாங்கி தந்த மிக அரிய வகையான பாரம்பரியமிக்க நாட்டு ரகத்தை சேர்ந்த நிரஞ்சன் பாட்டா என்ற கத்திரிக்காய் வகையை தான் இன்றைக்கி நாம் பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த நிரஞ்சன் கத்திரிக்காவை சத்தீஸ்கரை சேர்ந்த லீலாராம் சாஹுன்ற விவசாயி பல வருஷமாக இந்த நிரஞ்சன் கத்திரிக்காய் ரகத்தை வந்து கிராஸ் பாலினேஷன் இல்லாமல் அந்த பியூரிட்டியாக அந்த விதைகளை வந்து சேவ் பண்ணி, அதாவது இவர் என்ன பண்ணுவார்னா அவரோட நிலத்துல இந்த ஒரு ரகத்தை மாத்திரமே தான் விதைப்பார், இந்த செடியை தான் வளர்ப்பார். காரணம், வேறு ரக கத்திரிக்காய் வச்சுன்னா கிராஸ் பாலினேஷன் ஆகிடும் இல்லைங்களா? அதனால இந்த நிரஞ்சன் பாட்டாவை மாத்திரமே வளர்த்து வந்தார். நிறைய வருஷமாக இதை சேவ் பண்ணிகிட்டே வந்ததுனால இவருக்கு நிறைய நேஷ்னல் அவார்டு அப்புறம் சீட் சேவர் அவார்டெல்லாம் இவருக்கு கிடச்சிருக்குங்க. நான் இந்த விதையை எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் சேலம் அவங்கக்கிட்ட தாங்க வாங்கினேன். இந்த கத்திரி ரகத்தில் என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல்னு நீங்களாம் நினைக்கலாம். இதனுடைய டேஸ்ட் வந்து இனிப்பு சுவையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சதைப்பற்று அதிகமாக இருக்கும், நல்ல வெயிட்டுங்க காய். அப்புறம் விதைகள் வந்து குறைவாக இருக்கும். சில பேருக்கு அந்த விதைகள் இருந்தால் பிடிக்காது இல்லைங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த ரகம் ரொம்ப பிடிக்கும். இந்த நிரஞ்சன் பாட்டா செடியை வந்து மண் தரையில் வளர்க்கும் போது இதோடைய காய்கள் வந்து 1 அடி நீளம் வரும் வளருங்க. அதாவது கிட்டத்தட்ட 3/4 கிலோ அளவுக்கு கூட ஒரு காயே இருக்கும். நாம் தொட்டியில் வளர்க்கும் போது ஒரு ஜான் அளவு தாங்க வளருது. இது வந்து பிஞ்சுங்க, இன்னும் கொஞ்சம் நீளமாகவே வளரும். இந்த நிரஞ்சன் பாட்டாவில் டூப்ளிகேட் வெரைட்டியும் இருக்குது. ஒரிஜினல் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுனா, அதனுடைய தண்டு பாகத்துலேயும் முள் இருக்கும், அப்புறம் அந்த இலைகள்லேயும் முள் இருக்கும், அந்த கேலிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, காய்களுக்கு மேலே அந்த தொப்பி மாதிரி, அதுக்கு மேலேயும் முட்கள் இருக்கும். அடுத்ததாக முக்கியமாக இந்த ரகத்தில் இந்த பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எதுவுமே ஏற்படலைங்க. மற்ற கத்திரிக்காய் ரக செடிங்களை நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதே மாதிரி தாங்க இந்த செடியையும் நம்ம வளர்க்கணும். நான் கத்திரிக்காய் வளர்ப்பு வீடியோ ஒன்று ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கேங்க. அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க, போய் பார்த்துக்குங்க. கத்திரிக்காய் செடி ஒரு ஹெவி ஃபீடருங்க. நிறைய உரங்கள் தந்துகிட்டே இருக்கும்போது தான் நிறைய காய்களை நம்ம அறுவடை பண்ண முடியும். நான் ஏற்கனவே வீடியோவில் இயற்கை விவசாயிகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஆர்கானிக் உரங்களை வந்து நிறைய பதிவு பண்ணியிருக்கேங்க வீடியோவாக. அதை போய் நீங்கள் பார்த்துட்டு அந்த உரங்களை 15 நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி நீங்கள் தரும்போது நிறைய காய்களை நீங்கள் அறுவடை செய்யலாம். இந்த நிரஞ்சன் கத்திரிக்காய் விதைகள் தயாரான உடனே உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க. நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் வாங்குகிற இந்த விதைகளை தயவு செஞ்சு ஒரு 2 பேருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கத்திரிக்காய் விதைகள் எல்லாருக்கும் போய் சேரும். அதே மாதிரி கிராஸ் பாலினேஷன் இல்லாமல் பார்த்துக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.